மரீனா மாலில் வந்து ஒரு கேட்டு போட்டிருக்காங்க. ஓஎம்ஆரில் இருக்க மரீனா மாலில் ஃபீனிக்ஸ் மால் மாதிரி இது ஒரு மால்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஒரு Colapcible gate. டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்குது. டிசைன் சூப்பராக இருக்குன்றத விட அந்த கொலாப்சிபிள் கேட்னா லென்த்தாக நீட்டாக போயிட்டே இருக்கும். அப்படியே நம்ம மடக்கி விட்டோம்னா அழகாக வந்து மடங்கிக்கும். இந்த புக்கு ஒன்று மேலே ஒன்று வைக்கிற மாதிரி அப்படியே லேண்ட் ஆகிக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே ட்ராலி வீல் வச்சு பண்ணியிருக்காங்க. அதனால் இது ஒரு இந்த டிசைன் கொஞ்சம் பார்க்கறது நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு கொலாப்சிபிள் கேட்னா இந்த மாடல் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். கீழே இந்த ட்ராக் இருக்குது. இந்த ரயிலில் அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்கும். அந்த வீல் மூவ் ஆச்சுன்னா அப்படியே அது ஃபோல்டு கேட் ஒன்றோட ஒன்று ஒன்று மேலே ஒன்று அப்படியே ஃபோல்டு ஆகிட்டே வரும். வந்துச்சுன்னா அப்படியே பார்த்தா பாருங்க. ஆ.